மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இரவு முழுவதும் பெய்த கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் இசக்கிராஜன். இசக்கிராஜன், வணக்கம். விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த இரண்டு தினங்களாக சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக குற்றாலம் பிரதான அருவி, ஐந்து அருவி, பழைய குற்றாலம் அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளுக்கும் நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டு தொடங்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலனை கருத்தில் கொண்டு நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டு வருவதால் மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தற்காலிகமாக தடை விதித்துள்ளது. இதன் காரணமாக குற்றால அருவிகளில் குளிக்க வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்து திரும்பிச் சென்ற வண்ணம் உள்ளனர். பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.